என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாக என் பிள்ளையிடம் சொல்ல வேண்டும் என்று நினைத்த ஒரு விஷயம் இன்று இந்த நேரம்தான் சொல்ல வேண்டும் என்று இருக்கின்றது. என் பிள்ளைக்கு இதை இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு இந்த தாயானவளின் அன்பினை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட அதிகப்படியான சந்தோஷங்களை எல்லாம் இனிமேல் நிச்சயமாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நான் எத்தனை முறை சொன்னாலுமே அது அவ்வளவு எளிதில் உனக்கு கிடைத்து விடாது. சில கஷ்டங்களையும் சில துன்பங்களையும் தாண்டித்தான் அதை நீ பெற முடியும். அது என்னவாக இருக்கும், உன் வாழ்க்கையில் அது உனக்கு கிடைக்கின்ற எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கும் என்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது உனக்கு வந்திருக்கின்றது. எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்த பரிசு அதிகப்படியான ஏமாற்றம். இந்த ஏமாற்றத்தை சந்தித்த பிறகு என் பிள்ளைக்கு இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்ற எண்ணம் உருவாகிவிட்டது. நாம் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே இனி நடக்காது, ஆசைப்பட்டது போல கிடைக்காது என்று எண்ணி என் பிள்ளை மனம் வேதனை அடைந்தது உண்மைதானே. ஆனால் இதையெல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்களை எல்லாம் உருவாக்கி நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனை அம்மா உனக்கு நிச்சயமாக சொல்கின்றேன். அதற்கு முன்பாக இன்று இந்த வராகி வெற்றி களிப்பில் வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? நீ செய்த பஞ்சமி பூஜை இந்த தாயானவள் என்னுடைய மனதை குளிர வைத்தது. அது மட்டுமல்லாமல் நீ கேட்ட விஷயத்தை உன்னிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றிவிட்டது. என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, எந்த விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ, அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாகவே கொடுக்கத்தான் உன் தாயானவள் நான் முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன். நீ பட்ட துன்பங்கள் எத்தனை, நீ பட்ட அவமானங்கள் எத்தனை என்பது எனக்கு நன்றாக தெரியும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்பங்களும் துன்பங்களும் என்னவென்று நிச்சயமாக எனக்கு புரியும். ஆனால் இதுவெல்லாம் இப்படியே நின்று விடுவதில்லை. இத்தோடு உன் பிரச்சனைகள் முடியப் போவது கிடையாது. இது மேலும் மேலும் வளர காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அதற்கு முன்பு என் பிள்ளை நான் சொல்வதை நீ செய்துவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உறுதியாகி இந்த தாயானவளினுடைய சந்தோஷம் நிலையாகிவிடும்.
என் குழந்தை சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க பல முயற்சிகளை செய்தார்கள். என்னென்னவோ இடைஞ்சல்களை ஏற்படுத்தி உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து விலகிச் செல்ல நினைத்தார்கள். ஆனால் நீ இந்த வராகியின் துணை கொண்டதனால், இந்த தாயானவள் என்னை உனக்கு எப்பொழுதுமே பாதுகாவலாக நீ கொண்டதனால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் எதிர்த்து சமாளிக்கின்ற திறமையை நீ உனக்குள் பெற்றுக்கொண்டாய். இந்த நேரம் நான் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற இந்த வாக்கானது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் இருந்தும் உன்னை காத்து கொள்வதற்கானது. வராகி என்னை தேடி வருகின்ற என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை என்ன செய்கின்றது தெரியுமா? நீ ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் சிக்கி தவிக்காமல் உன்னை அதிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு எந்த பிரச்சனைகளும் வரவிடாமல், இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த சோதனைகளும் வராமல் உன்னை நான் காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். சுற்றி இருப்பவர்கள் உன்னை தொட நினைக்கும் முன் இந்த வராகி என்னை அல்லவா தொட வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை காலமும் இந்த கஷ்டங்கள் நிரந்தரம் என்று நீ எண்ணி வேதனைப்பட்டிருந்தாய். ஆனால் இதுவெல்லாம் நிரந்தரம் அல்ல என்று உனக்கு உறுதி செய்யத்தான் உன் வராகி நான் இப்பொழுது உனக்கான நல்ல செய்தியோடு உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொரு வாக்கும் உன் வாழ்க்கையில் தலைகீழான திருப்பத்தை உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். நீ நினைத்ததை விட பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு சர்வ நிச்சயமாக தரும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ கேட்ட சந்தோஷத்தை முழுமையாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற தேவையற்ற சூழ்ச்சிகளின் உண்மைகளை நீயாகவே புரிந்து கொள்வாய். யாரும் உனக்கு இதனை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நிச்சயமாக உன்னால் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். உன்னால் இதையெல்லாம் உணர்ந்து நடந்து கொள்ள முடியும். உனக்கென்று இந்த வாழ்க்கை தர நினைக்கின்ற ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகத்தான். இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள், இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட வேதனைகள் எல்லாமுமே இனி உன்னை விட்டு முழுமையாக நீங்கி உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள், உனக்கு மனநிறைவான சந்தர்ப்பங்கள் எல்லாமும் இனி கிடைக்கப் போகின்றது. எல்லாவற்றையும் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான நேரத்தை இனிமேல் தேவையில்லாமல் வீணடிக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நன்மைகளை மட்டும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும்.
இந்த நேரத்திலாவது உன்னை நீ தயார்படுத்திக்கொள். இனியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். உன்னோடு இருக்கின்ற அம்மா எப்பொழுதும் உன்னை விட்டு விலகுவதில்லை. யார் உன்னை கைவிட்டாலும், யார் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கினாலும், இந்த உலகமே உன்னை எதிரியாக பார்த்தாலும், உனக்கு எதிராக திரும்பி நின்றாலும் நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை வாழ வைப்பதற்கானது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து செய்கின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உன்னை இனிமேல் இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நேரமும் நீ எதை பற்றி யோசித்தாயோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையாக்கி நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பம் வந்தது என்று எண்ணி வருந்தாமல், எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்துகிறது என்று யோசிக்காமல், எது வந்தாலும் சரி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற நல்ல விஷயங்களும் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். உன்னை வாழ வைப்பவள் இந்த வராகி. மற்றவர்களை பற்றிய கவலை ஒரு நாளும் உனக்கு தேவையில்லை. தேவையில்லாத சிந்தனைகள் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் வேண்டாம். யாரெல்லாம் உன்னை வேதனைப்படுத்துகின்றார்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தேவையில்லாத விஷயங்கள் என்று சொல்லி காயப்படுத்துகின்றார்களோ, அவர்கள் முன்னிலையில் அந்த விஷயத்தை நீ நடத்தி காட்ட வேண்டும். நீ நினைத்தது சரி என்று நிரூபித்து காட்ட வேண்டும். எந்த ஒரு செயலையுமே யோசிக்காமல் செய்யாத என் பிள்ளை, யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் நினைக்காத என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருந்து விட்டாலே போதும். நான் உன் வாழ்க்கையை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைத்து தருகின்றேன். உனக்கான சந்தோஷத்தையும் மனநிறைவையும் நான் என்றென்றும் உன்னிடத்திலேயே கொடுக்கின்றேன். இத்தனைக்கும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் சோதனைகளும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். சோதனைகளும் வேதனைகளும் வருவதே இந்த வாழ்க்கையில் உனக்கான சாதனைகளை உன்னை புரிய வைப்பதற்காகத்தானே. எல்லாவற்றையும் கடந்து மன சந்தோஷத்தை பெற்றுக்கொள்ள தயாராகிவிட்டாய்.
இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த வராகியின் வாக்கின் மூலமாக நிச்சயமாக நீ நினைத்ததை விட சிறப்பான சந்தோஷங்களை எல்லாம் பெறப்போகின்றாய். கலங்காமல் இரு. உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. எந்த நேரத்திலும் இந்த தாயானவளின் அன்பு உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கென்று நான் தருகின்ற ஒவ்வொரு சத்தியங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றும் என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளையை சூழ்ந்திருக்கின்ற தீமைகள் அதில் இருக்கின்ற உண்மைகள் எல்லாமும் வெளிச்சம் போட்டு நான் காட்டுவேன் என்பதனையும் தெரிந்து கொண்டு சந்தோஷமாக இரு. என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.